தமிழக வெற்றி கழகம் சார்பில் தேர்தலில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனு வாங்கும் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா வந்து பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று நடந்திருக்கு. அதில் கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் ஆதவ் அர்ஜுனா வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்று அந்த விருப்ப மனு வாங்குதலை வந்து தொடங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் இந்த விருப்ப மனு வாங்கப்படுது. பொது தொகுதிக்கு பத்தாயிரமும் தனி தொகுதிக்கு ஐந்தாயிரமும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இதுக்காக நீங்கள் வந்து குமி ஏகப்பட்ட கூட்டம் வந்து பனையூரில் குவிஞ்சிருந்தாங்க. இதனால் ஆங்காங்கே ஒரு சலசலப்புலாம் எழுந்தது. ஏன்னா வந்து வண்டிகள், வாகனங்கள், கூட்டம் நெரிசல்னால அக்கம் பக்கத்தவர்கள் வந்து பிரச்சனை கூட சொன்னாங்க. இருந்தாலும் தவெக தொண்டர்களை வந்து அதை அப்புறப்படுத்தி சமரசத்தில் ஈடுபட்டு ஒரு வழியாக வந்து அந்த விருப்ப மனு வாங்குற நிகழ்வை வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டம் திரண்டதுன்னா அது தாவேக்காக தான் இருக்கும்னு சொல்லப்படுது அரசியலில். ஏன்னா அந்த அளவுக்கு மிகமான ஒரு கூட்டம் இங்கே பார்க்க முடியுது. தொடர்ந்து வரும் பதினாலாம் தேதி வரைக்கும் விருப்ப மனுக்களை வாங்கிக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வேட்பாளர் பட்டியலை பதினஞ்சாம் தேதி பிறகு விஜய் வெளியிடுவார் என்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.